Hi friends, praise the Lord. தானியேலை சிங்கக்கபிக்குள்ளே போடும்போது சிங்கங்களின் வாயெல்லாம் கட்டி ஒரு தேவதூதன் வந்து அவரை காப்பாற்றினார். அதன் ரகசியம் என்ன தெரியுமா? தானியேல் வந்து தினமும் 3 வேளை இடைவிடாமல் தேவன்கிட்ட ஜெபம் பண்ணார். அந்த ஐக்கியம்தான் தேவன் மேலே ஒரு விசுவாசத்தை தானியேலுக்கு கொடுத்தது. தானியேலோட செஞ்ச காரியத்தில் எல்லாத்துலேயும் தேவன் ஜெயத்தை கட்டளையிட்டார். ஒரு குற்றமும் யாரும் கண்டுபிடிக்காத அளவுக்கு ஒரு பெரிய பிளெஸிங்கை வந்து தானியேலுக்கு கர்த்தர் கொடுத்துருந்தார். இன்றைக்கி நம்மளும் தானியேலை போல் 3 வேளையும் ஜெபிக்கும்போது தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தில் இன்னும் நம்ம பலப்படுவோம். நமக்காக அந்த தானியேலுக்கு செஞ்சது போல் எந்த சூழ்நிலையில் நம்ம இருந்தாலும் அதிலிருந்து நம்மளை விடுதலையாக்க தேவன் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அதிகமாக நேசித்து வழிநடத்துற நல்ல தகப்பனே, தானியேலை போல் 3 வேளையும் நாங்கள் உங்கள் கூட ஆண்டவரே ஐக்கியத்தில் இருக்கிறதுக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம். உங்கள் கரம் எங்களோடு இருந்து வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு சாமி, நீங்களே பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. ஆமென்.